நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த குயிஸை நீ தான் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். இதன் மூலமாக ஆண்டவரே வேத அறிவு உம்முடைய பிள்ளைகளுக்கு வளரன்னு இருக்கிற செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்கள் அந்நிய காரியமாக அதை எண்ணினார்கள் என்று சொல்லாதபடிக்கு அதை ஆண்டவரே நாங்கள் கை கொள்ளத்தக்கதான கிருபை தாரும். ஆசீர்வதி ஜெயமாக நடத்த எல்லாற்றையும் இயேசு மூலம் சொல்ல அருமை பிதாவே, ஆமென்.
ஏ குரூப்புக்கான முதல் கொஸ்டின் நல்லா கவனிச்சுக்கிங்க. 3 பேரும் நீங்கள் கன்சல்ட் பண்ணி கூட சொல்லலாம், சரியா? பட்டன் தப்பான பதிலை சொல்லிடாதீங்க. தேவன் மனுஷனுக்காக 6 நாட்கள் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார். மனுஷன் தனக்கு என்ன உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டான். தேவன் மனுஷனுக்காக 6 நாட்கள் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார். மனுஷன் தனக்கு என்ன உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டான்.
தனக்கு ஏற்ற துணைவி.
ராங். அடுத்தது பி குரூப். தனக்கு என்ன உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டான். பாஸ்.
ஏதேன் தோட்டம்.
இல்லை. பாஸ்.
தனக்கு ஒரு கோபுரம், ஒரு நகரத்தையும் வானத்தை அளவு ஒரு கோபுரத்தையும் கட்டுவ.
சார் தப்பு. அடுத்தது டி குரூப். சிஸ்டர் தனக்கு ஒரு பேர் உண்டாக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார். பி குரூப். மனுஷனின் சுவாசத்திற்காக தேவன் அவன் நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார். மிருகங்கள், பறவைகள், மரம், செடி, கொடிகளுக்கு எவ்வாறு சுவாசம் கிடைத்தது? மனுஷனின் சுவாசத்திற்காக தேவன் அவன் நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார். மிருகங்கள், பறவைகள், மரம், செடி, கொடிகளுக்கு எவ்வாறு சுவாசம் கிடைத்தது? சிஸ்டர்
வார்த்தையினால் உண்டாக்கினார்.
தப்புமா. அடுத்தது சிஸ்டர் டஃப்பாக எடுப்பாங்கன்னு தெரியாதா? இந்து இப்போ பொந்து சந்து இடுக்கலாம் நீங்கள் போய் படிச்சிருக்கணுமா இல்லையா?
ஜீவ சுவாசம்.
இல்லை. Right answer. Oh, A group.
Question ஒரே ஒரு தடவை.
மனுஷனின் சுவாசத்திற்காக தேவன் அவன் நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார்.
சரி.
மிருகங்கள், பறவைகள், மரம், செடி, கொடிகளுக்கு எவ்வாறு சுவாசம் கிடைத்தது? லேசா ஒரு இது குழு சொல்லவா? யார் மூலமாக கிடைத்தது?
ஜலம்.
யார் மூலமாக சுவாசம் கிடைத்தது?
முடிஞ்சிருச்சு. தேவ ஆவியானவர் மூலமாய்.
ஆவியானவர்.
யார் மூலமான்னு ஆவியானவர். C group. தேவன் முதன் முதலில் பூமியில் காற்றை வீச பண்ணினது எதற்காக? தேவன் முதன் முதலில் பூமியில் காற்றை வீச பண்ணினது எதற்காக?
ஜலப்பிரளயத்தை பிரிக்க தானே, ஜலப்பிரளயத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக.
C group.
ஜலத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக.
Very good, very good. C group 2 mark. அடுத்தது டி குரூப். தேவனுடைய ஆவி மனுஷனோடு என்றைக்கும் போராடாததற்கு காரணம் என்ன? தேவனுடைய ஆவி மனுஷனோடு என்றைக்கும் போராடாததற்கு காரணம் என்ன?
நினைவுகளுக்கும் மிகவும் பொல்லாதது.
சிறுவயது தொடங்கி மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் மிகவும் பொல்லாததாயிருந்தது.
இல்லை. அடுத்து A group.
அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற வருஷம் 120 நாட்கள்.
Very good, very good, very good. 1 mark. Very good. அடுத்தது ஏ குரூப். ஆதாமின் சாயலில் இருந்தவனின் பெயர் என்ன? சொல்லிடுவீங்க. ஆதாமின் சாயலில் இருந்தவனின் பெயர்.
ஆதாம்,
ஆதாமின் சாயல், சாயல்ல ஒருத்தர் தான், அது யாரு?
ஏவாள்,
முடிஞ்சிருச்சு.
மெதுவா சொல்லு.
காயின்.
அடுத்த group B group.
Seth.
Very good. B group 2 mark. வேதாகமத்தின் முதல் ராஜா யார்? வேதாகமத்தின் முதல் ராஜா. பாசா? இதிலே தான்.
Nimrod.
Very good. C குரூப்க்கு. யாருடைய ஆசை காயினை பற்றி இருக்கும்? யாருடைய ஆசை காயினை பற்றி இருக்கும்?
நினைச்சு விக்கிரங்களே காயின்.
யாருடைய ஆசை காயினை பற்றி இருக்கும்? அடுத்தது சொல்ல போலாமா?
இல்லை, ஒரு நிமிஷம். இல்லை, ஒரு நிமிஷமா. மண்ணுக்கு மண் ஆசையா? ம் சரி, பாஸ்.
அடுத்த டி குரூப்.
ஆபேல்.
இல்லை.
கொஸ்டின் சொல்லுங்க.
யாருடைய ஆசை காயினை பற்றி இருக்கும்?
அவங்க முத கொஸ்டின் தான் கேட்குறாங்க, அவங்க டைமே கொடுக்க மாட்றாங்க. ம்.
பா
ஆ ஆ
யாரோ அது முடிஞ்சிருச்சே.
பாவம்.
இல்லை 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 இல்லை. தன் செயல்கள் இந்த பூமியிலே வார்த்தை திறந்து சபிக்கப்பட்டிருப்பார்.
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பாவத்தின் ஆசை
அடுத்ததே ரெண்டாவது.
உங்களுக்காம்மா? டிக்கு தானே, உங்களுக்கு தானே அடுத்த கொஸ்டின்.
நமக்கு வர
அது அப்பயே தோணும்.
தேவன் எதனை நினைவு கூறும்படி எதனை நோக்கி பார்ப்பேன் என்றார்? தேவன் எதனை நினைவு கூறும்படி எதனை நோக்கி பார்ப்பேன் என்றார்?
உடன்படிக்கையை நினைவு கூறும்படி மேகத்தில் வில்லை நோக்கி பார்த்தேன்.
Very good, very good.
போப்பா, ஈஸியாக இருந்துச்சு.
Group, ஏவாளுக்கு எது மிகவும் பெருகும்?
நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருகும்.
ஏவாளுக்கு. Very good, very good, very good.
போங்க முதல்ல.
காயினுக்கு, பி குரூப், காயினுக்கு என்ன மிகவும் உண்டானது? காயினுக்கு என்ன மிகவும் உண்டானது?
என்ன?
Very good, very good.
எரிச்சல் மிகவும் உண்டு.
C group, Eden தோட்டத்தை பண்படுத்த வைக்கப்பட்ட ஆதாமை பாவம் செய்த பின்னர் எதனை பண்படுத்தும்படி தேவன் அனுப்பிவிட்டார்?
பூமி.
ஏதேன் தோட்டத்தை பண்படுத்த வைக்கப்பட்ட ஆதாமை
தான் எடுக்கப்பட்ட மண், தான் எடுக்கப்பட்ட மண்,
ஆ,
பாவம் செய்த பின்னர் எதனை பண்படுத்தும்படி தேவன் அனுப்பிவிட்டார்?
தான் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்தும்.
Very good. C.
Very good, very good.
D group, தோட்டத்தை காப்பதற்காக வைக்கப்பட்ட ஆதாம் அந்த தோட்டத்திற்குள் நுழைந்து விடாமல் காக்க தேவன் யாரை வைத்தார்? ரொம்ப ஈஸியான கொஸ்டின்.
இவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக தான் போகும்.
தோட்டத்தை காப்பதற்காக
நமக்கு ஏன் கஷ்டமா இருக்கு?
ம்.
வைக்கப்பட்ட ஆதாம் அதே தோட்டத்திற்குள் நுழைந்து விடாமல் காக்க தேவன் யாரை வைத்தார்?
ஐயோ, சொல்லுங்கப்பா.
ரொம்ப ஈஸியான கொஸ்டின்.
ஈஸி பண்ணிருக்கோம், சொல்லுங்க சொல்லுங்க.
யாரை வைத்தார்? தோட்டத்தை காவல் காக்க யாரை வைத்தார்?
ஐயோ.
போல்டா சொல்லுங்க.
கேருபீன்களையும் சுடரொளி பட்டயத்தையும்.
Very good. முதல் மனிதன் ஆதாமும் ஏவாளும் கனியை புசித்ததால் நிர்வாணியானார்கள். வேதாகமத்தில் இரண்டாவதாக நிர்வாணியானது யார்? என்ன செய்ததால்? முதல் மனிதனான ஆதாமும் ஏவாளும் கனியை புசித்ததால் நிர்வாணியானார்கள்.
ம். ஆ.
வேதாகமத்தில் இரண்டாவது நிர்வாணியானது யார்? என்ன செய்ததால்?
இஸ்ரவேல் ஜனங்கள்.
அவங்க மட்டும் சொன்னாலும் ரெஸ்பான்ஸ்.
ரெண்டாவது நிர்வாணியானது யாரு? என்ன செஞ்சதுனால நிர்வாணியானார்? அவ்வளோதான். கொஞ்சம் யோசி, வந்துடும்.
தெரியல.
பாஸ். அடுத்தது பி.
நோவா.
Very good. எதனால?
திராட்சை ரசம் குடிச்சதுனால.
Very good.
அதுதான்.
தேவன் ஆறாம் நாளில் சிருஷ்டித்தவைகளுள் சர்ப்பம் எவ்வகையை சார்ந்தது? தேவன் ஆறாம் நாளில் சிருஷ்டித்தவைகளுள் சர்ப்பம் எவ்வகையை சேர்ந்தது? எந்த வகையை சார்ந்தது?
காட்டு ஜீவன்கள்ல ஊர் தந்திரம் உள்ளது, ஊரும் வகையை சார்.
வெரி குட். இல்லை மட்டும்தான், காட்டு மிருகம் மட்டும்தான்.
காட்டு ஜீவன்கள்.
ஊர்வா அவர் சபிச்சதுக்கு அப்புறம் தான் ஊறுச்சு.
ஓகே.
C group. முதன் முதலில் பூமியிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட்ட சத்தம் என்ன?
ஆபேலின் ரத்தம்.
Very good, very good, very good. ஆமாம். என் சத்தத்துக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி தன் பாவத்தை குறித்து பெருமையாய் பேசினது யார்?
ரெண்டு ரெண்டு
என் சத்தத்திற்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி டி குரூப் தன் பாவத்தை குறித்து பெருமையாய் பேசினது யார்?
சர்ப்பம் தானே.
ஏ குரூப். இல்லை இல்லை. சிஸ்டர்
சர்ப்பம்.
no.
லாமேக்கு.
Very good. C குரூப்புக்கு 2 மார்க்.
இன்னும் எத்தனை கேள்வி வருதுன்னு தெரியல.
லாமேக்கு. ஏ குரூப். ஆதாமினிடம் நீ எங்கே என்று கேட்ட தேவன் அவன் சந்ததியிடம் யாரை குறித்து எங்கே என்று கேட்டார்? ஆதாமிடம் நீ.
சகோதரனாகிய ஆபேல் அங்கே.
Very good, very good, very good. தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தவர்கள் யார் யார்? சொல்லிடுவாங்க.
ஏனோக்கு, நோவா.
இதோ சொல்லிட்டாங்கப்பா, அவங்க இதை தெரியுதில்ல. C group. மனுஷர் எப்படி இருந்து காரியங்களை செய்யும் போது அவர்கள் செய்ய நினைத்தது தடைப்பட மாட்டாது. மனுஷர் எப்படி இருந்து காரியங்களை செய்யும் பொழுது அவர்கள் செய்ய நினைத்தது தடைப்பட மாட்டாது.
எப்படி சொல்லணும்னா எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்கணும்.
ஒன்றா சேர்ந்து நம் இது எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல.
அல்ல, யோசிச்சு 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 சொல்.
யோசிச்சு சொல்லலாமா?
கொஞ்சம் நெருக்கி வந்துட்டீங்க, சொல்லுங்க.
நான் பாபேல் கோபுரத்தை சேர்ந்து
நம்ம ஒன்றா இருக்கணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும்.
நம்ம ஒன்றா இருக்கணும்னு
ஆ ஆ ஆ
நமக்காக வானத்தை அளவும் ஒரு கோபுரத்தை கட்டணும்.
ஆஹா, இன்னும் அவ்வளோ கஷ்டமாக ப்ரீஃபாக போவேணாம்.
ஏன்னா நமக்கு எனக்கு நம்மளுக்கு பேர் உண்டாகிறது.
நமக்கு பேர் உண்டாக.
இருந்தால் தடைப்படாது. நம்மளாம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் தடைப்படாது.
ஒற்றுமை, அதுதானே ஒற்றுமை, ஒற்றுமையாய்.
ஒன்றாயிருந்து ஒன்றாயிருந்து மனுஷன் ஒன்றாயிருந்து செய்யும்போது தடைப்படாது.
ஆ
ஒரு மனமாய் ஒன்றாயிருந்து.
சரி, ஒரு ஆன்சர் ரைட்டு.
அதுதானேக்கா ஒற்றுமை தானே.
அதான் சொல்லிட்டாங்க. ஆ, B group.
நம்ம சொன்ன ஆன்சர் அவங்களே சொல்கிறாங்க.
மனுஷர் எப்படி இருந்து காரியங்களை செய்யும்போது அவர்கள் செய்ய நினைத்தது தடைப்பட மாட்டாது. அந்த
ஒரே கூட்டமாக இருந்து,
ஆ வெரி குட்.
ஒரே கூட்டமாக இருந்து தங்களுக்கு பேர் உண்டாகும்படி
ஆ இல்லை, அவ்வளோதான். ஆ
நாங்க சொல்லுவோம் பாஷை,
திரளாய் கூடி காரியத்தை, திரளாய் கூடி காரியத்தை.
பாஷை தானே. பாஷை, பாஷை, பாஷை,
ஆமாம், டிக்கு ஒரு மார்க்கு. ஒரே பாஷை, ஒரே பாஷை தானே அங்கே முக்கியம்.
பாஷை. நான் சொல்ல தானே செய்வேன்.
ஒரே கூட்டம், ஒரே பாஷை. டிக்கு கேட்கணும். எப்படிப்பட்ட இருதயத்தை கண்டு தேவனுடைய இருதயம் விசனப்பட்டது? எப்படிப்பட்ட இருதயத்தை கண்டு தேவனுடைய இருதயம் விசனப்பட்டது? D group. எப்படிப்பட்ட?
மனுஷனுடைய பொல்லாத இருதயத்தின் நினைவுகள்.
Very good, very good. எப்போதிலிருந்து மனுஷனுடைய இருதயம் பொல்லாததாய் இருக்கிறது? எப்போதிலிருந்து மனுஷனுடைய இருதயம் பொல்லாததாய் இருக்கிறது?
சிறு வயது தொடங்கி.
Very good. அம்மாவுக்கும் மகனுக்கும் போட்டியா? எப்படி? வேதாகமத்தில் முதன் முதலில் போஜனத்தை சேர்த்து வைத்தது யார்? வேதாகமத்தில் முதன் முதலில் போஜனத்தை சேர்த்து வைத்தது யார்?
நோவா.
Very good. அடுத்தது யோசிச்சு சொல்லுவாங்க, அம்மா ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். சோதோம் கொமோரா எந்த தேசத்தின் எல்லைக்குள் இருந்தது? சோதோம் கொமோரா எந்த தேசத்தின் எல்லைக்குள் இருந்தது?
கல்தேயரா சினையாரா? கல்தேயரா, கல்தேயரா சினையாரா? ரெண்டுல அதுல ஒன்று. சிநெயார்.
இல்லைம்மா, சாரி.
கல்தேய.
அடுத்த குரூப் டி. Very good.
கானான் தேசம்.
டிக்கு 2 மார்க், டிக்கு 2 மார்க்.
நம்ம மட்டும்தான்.
முதன் முதலில் கானானுக்கு போக புறப்பட்டது யார்?
தேராகு.
Very good, very good, very good. தேராகு. உங்க குரூப்பா? ஏ குரூப். நோவாவின் குடும்பத்தை விருத்தியாகுங்கள் என்று தேவன் ஆசீர்வதித்தார். நோவா தனது எந்த குமாரன் விருத்தி அடைவான் என்று ஆசீர்வதித்தார்? நோவாவின் குடும்பத்தை விருத்தியாகுங்கள் என்று தேவன் ஆசீர்வதித்தார். நோவா தனது எந்த குமாரன் விருத்தி அடைவான் என்று ஆசீர்வதித்தார்?
இருப்பா, டிஸ்டர்ப் பண்ணாத.
யாபேத்.
Very good. வெள்ளத்திற்கு பின்பு மனுஷருக்கு எதை தேவன் ஆகாரமாக சேர்த்து கொடுத்தார்? வெள்ளத்திற்கு பின்பு மனுஷருக்கு எதை தேவன் ஆகாரமாக சேர்த்து கொடுத்தார்?
நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள்.
Very good. B group 2. தேவன் முதன் முதலில் எதற்காக பழிவாங்குவேன் என்றார்? தேவன் முதன் முதலில் எதற்காக பழிவாங்குவேன் என்றார்?
இரத்தத்திற்காக.
உயிராயிருக்கிற இரத்தத்திற்காக.
இரத்தத்திற்காக.
தேவன் மனுஷ இரத்தத்திற்காக ஏன் பழிவாங்குவேன் என்றார்? தேவன் மனுஷ இரத்தத்திற்காக ஏன் பழிவாங்குவேன் என்றார்?
மனுஷன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்ட.
Very good, very good. வெள்ளத்திற்கு பின்பு நோவாவின் குடும்பத்தினருக்கு கொடுக்கப்பட்ட 2 கட்டளைகள் என்ன? வெள்ளத்திற்கு பின்பு நோவாவின் குடும்பத்தாருக்கு கொடுக்கப்பட்ட 2 கட்டளைகள் என்ன?
ஒன்று வந்து நான் வந்து மனுஷன் நிமித்தமாக இனிமேல் பூமியை ஜலப்பிரளயத்தினால அழிக்க மாட்டேன்.
கட்டளை, கட்டளை.
மாம்சத்தை வந்து அதன் உயிராகிய ரத்தத்தோட புசிக்கக்கூடாது.
Very good, very good,
அதுக்கப்புறம் வந்து ஐயோ உயிராகிய ரத்தத்தோட புசிக்கக்கூடாது. மனுஷன் வந்து தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய ரத்தத்தை எவன் சிந்துறானோ அவனுடைய ரத்தம் வந்து மனுஷனாலே சிந்தப்படக்கூடாது.
very good, very good, very good, very good. ஆதி மனிதனுடைய பாவத்தின் நிமித்தம் தேவன் யாருடைய தலைக்கு குறிவைத்தார்? ஆதி மனிதனுடைய பாவத்தின் நிமித்தம் தேவன் யாருடைய தலைக்கு குறிவைத்தார்? தலைக்கு, தலைக்கு யாருடைய தலைக்கு குறிவைத்தார்? Very good, very good.
சர்ப்பம்.
Babel கோபுரம் கட்ட நினைத்த மனுஷரின் 2 தவறான நோக்கங்கள் என்ன? பாபேல் கோபுரம் கட்ட நினைத்த மனுஷரின் 2 தவறான நோக்கங்கள் என்ன? பாபேல் கோபுரம் கட்ட நினைத்த மனுஷரின் 2 தவறான நோக்கம் என்ன? கட்ட நினைச்சவங்க என்ன நோக்கம் இருந்துச்சு?
நாம் பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு வானத்தை அளவும் ஒரு கோபுரத்தையும் ஒரு நகரத்தையும் கட்டுவோம்னு அவங்க நினைச்சாங்க.
ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின், ஒன்று ரைட்டு, இன்னொன்று
இன்னொன்று திருப்பி சொல்லுங்க. எனக்கு
அதில் இன்னொரு இது.
கொஸ்டின்.
கொஸ்டின்
பாபேல் கோபுரம் கட்ட நினைத்த மனுஷரின் 2 தவறான நோக்கம் என்ன? ஒன்று சிதறி போகக்கூடாது சொல்லிட்டீங்க, இன்னொன்று.
நம்ம பேர் விளங்கணும்.
Very good, very good. அவ்வளோதானா?
அவங்க சொன்னது கேட்டுச்சு.
31.
Thank you, thank you.
Thank you, thank you. நான் அப்பதான் முட்டை.
அப்பா, ஜெபம் பண்ணி முடிச்சிருங்கப்பா. அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு நன்றி ராஜா. கர்த்தாவே, இது போல நாங்க இன்னும் சபையாய் இன்னும் அதிகமாய் கருத்தாய் கவனம் ஆண்டவரே, எங்களுக்கு தெரியும்னு நினைக்கிற போர்ஷன்லயே தெரியாத இன்னும் அநேக ஆழங்கள் பரிசுத்த ஆவியானவர் எழுதுனதுல எங்களுக்கு அறிவு கெட்டாத விஸ்தாரங்கள் இருக்கு ராஜா. அதெல்லாம் அறிந்து உம்மை அறிகிற அறிவுல நாங்க வளரும் போது இம்மைக்கும் மறுமைக்கும் வேண்டிய எல்லாம் தருவீங்களே ஆண்டவரே. ஒருவேளை இன்னைக்கு இங்க வந்துட்டு நான் அசிங்கப்பட்டுட்டேன்னு நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா யுத்தத்துக்கு வராத இன்னும் எத்தனையோ பேர் இன்னும் இந்த பக்கம் இருக்காங்க ராஜா. Thank you father. வந்ததற்காக ஒவ்வொருவரையும் தனித்தனியா குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிங்க. இன்னும் ஆண்டவரே, அப்ப காலை எடுத்து வச்சாங்க அந்த அறிவுல விருத்தி அடைய நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமென். Thank you so much. Thank you.